அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணிமாலை என்று சொல்லக்கூடிய ஒரு 1941இல் வெளிவந்த ஒரு திரைப்படத்தை பற்றி தான் உங்ககிட்ட சொல்ல இருக்கேன். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா, ஒரே திரைப்படத்தில் 4 கதைகள், 5 கதைகள் அந்த மாதிரி வருது இல்லையா, நம்ம பார்க்குறோம் இல்லையா? அந்த மாதிரி திரைப்படம் இப்போ தான் ஏதோ புதுசாக வந்து மாற்றம் வந்திருக்கு, புதுசாக யோசிச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்காதீங்க. 1941லேயே நம்மளுடைய தமிழ் மக்கள் அந்த வேலையை பார்த்துருக்காங்க. ஆமாங்க, நம்மளுடைய திரைப்படங்களை பார்த்தீங்க அப்படின்னா மணிமாலை 1941இல் வெளிவந்துச்சு. அப்பூதி அடிகள், மைனரின் காதல், ஆஷாட பூதி, நவீன மார்க்கண்டேய அப்படின்னு சொல்லிட்டு 4 கதைகளை வந்து நகைச்சுவை கதைகளை வந்து பிரேம் சேட்னா அப்படிங்கிற டைரக்டர் இன்னும் 3 டைரக்டரோட இயக்குநர்களோடு இயக்கப்பட்ட ஒரு திரைப்படமாக்கும். இது வந்து ரொம்ப வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம். அதாவது இந்த சகாப்தத்தினுடைய சிறந்த நகைச்சுவை திரைப்படம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் வந்து மிகவும் புகழ்பெற்ற ஒரு தொகைப்படம். அதாவது உள்ளுக்குள்ளே நிறைய படங்கள் இருக்கு, நிறைய கதைகள் இருக்கிறனால தொகைப்படம் என்று அழைக்கப்பட்டது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆஷாட பூதி அப்படிங்கிறது வந்து தீண்டாமையுடைய சிக்கல் என்னென்ன அப்படிங்கிறத வந்து வெளிப்படுத்தக்கூடியதாக இருந்தது. மைனர் அப்படிங்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அம்மா வந்து தன்னுடைய பையனுக்கு வந்து திருமணம் செய்து வைக்க முயற்சி பண்ணுறாங்க. அவர் மைனரு, ஆனால் அவர் வந்து ஒரு சின்ன ஒரு சலவைக்கார பெண்ணை வந்து காதலிக்கிறாரு. அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்குள்ளே அந்த என்ன ஏற்படக்கூடிய சிக்கல்கள் என்னெல்லாம் அதை முறியடிச்சிட்டு அவர் வந்து அந்த பொண்ணை திருமணம் பண்ணாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு கதை. அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கடவுள் பக்தியை வந்து நகைச்சுவையாக காட்டக்கூடிய அப்பூதி அடிகள், அதே மாதிரி மார்க்கண்டேயருடைய நவீன மார்க்கண்டேயர் அப்படிங்கிற நகைச்சுவை கதை. இந்த 4 கதையுமே வந்து இந்த திரைப்படத்தில் ஒரு தொகை கதைக்களமாக அமைந்து ஒரு ரொம்ப ஒரு சிறந்த ஒரு வெற்றியை பெற்ற ஒரு இது. அன்னைக்கு நம்மளுடைய மக்கள் வந்து பல சிந்தனைகளோடு பல மாற்றங்களை வந்து உருவாக்கியிருக்காங்க.